அந்த பொய்யில் உயிர் வாழ்வேன்.
ஏ லூசு, குடத்தை குப்புற வச்சு அடிக்கிற லூசு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மேட்டூர் போகலான்னு பிளான் பண்ணோம்.
ரொம்ப
போகும்போது ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து எங்களை லேட் பண்ணிட்டானுங்க. பசிக்குமில்ல, அதனால் வரோம் முட்டை போண்டா சாப்பிட்றோம்.
முட்டை போண்டா, சமோசா. இப்போ எங்கே என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன பிளானுங்கிறத நம்ம போகிற போக பார்த்துக்கலாம்.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்ததும் கிளம்பியாச்சு. இப்போது நம்ம பிளான் என்னென்னா, மேட்டூர் போகிறோம். போகிற வழியில் நாட்டுக்கோழி ரெண்டு கிலோ பத்து முட்டை வாங்கிக்கிட்டு மேட்டூர் போயிட்டு மீன் ரெண்டு கிலோ எடுத்துட்டு அங்கேயே சமைச்சு பார்க்கில் போய் சாப்பிட போகிறோம்.
ஆ ஆ இப்போ நம்ம கோழி பண்ணை வந்துட்டோம். இந்த பண்ணை பேர் பார்த்தீங்கன்னா பிகே ப்ராய்லர்ஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கருப்புரெட்டியூர். இப்போ நல்ல நாட்டுக்கோழியை பார்த்து ரெண்டு கிலோ வர மாதிரி வாங்கிக்கிட்டோம். அங்கேயே வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அங்கே வந்து அவருக்கு வந்து ஒரு முக்கால் ஏக்கரை வாங்கி கொடுத்துருக்கேன். அது கமிஷன் மண்டபத்துலேருந்து கொஞ்சம்.
இங்கே கோழியை உயிரோடு வாங்கினா இரநூத்தி இருபது ரூபா ஒரு கிலோ. அதே வெட்டி கொடுத்தாங்கன்னா இரநூத்தறுபது ரூபா வாங்குறாங்க. நாங்கள் வெட்டி வாங்கிக்கிட்டோம். இங்கேயே முட்டை பத்து வாங்கிக்கிட்டோம். எல்லாம் வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டோம்.
நாம் மேட்டூர் வந்தாச்சு. இதுதான் பதினாறு கண் பாலம். தண்ணி டேம் ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் மீன் ரெண்டு கிலோ வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். பார்க்கு ஆப்போசிட்லேயே மீன் மார்க்கெட் இருக்குது. அங்கே போயிட்டு பாறை மீன் ரெண்டு கிலோ வாங்கிட்டோம். அங்கேயே கட் பண்ணி தரதுக்கும் ஆள் இருக்காங்க. கட் பண்ணி வாங்கிட்டோம்.
போதுமா?
ம் சைஸ் ரொம்ப பெருசாக வேணாம், சின்னதாக போதும்.
ம், மெலிசாக போகிறோம்.
கடை கடை இந்திரா மீன் கடை.
பக்கத்துலேயே நிறைய சமையல் செய்கிற கடை இருக்குது. நாம் பார்த்தீங்கன்னா இந்திரா மீன் கடையில் தான் கொடுத்தோம். அங்கே அக்காவும் பாட்டியும் மட்டும்தான் இருந்தாங்க. அதனால் நாங்களே வெங்காயமும் பூண்டும் உரித்து கொடுத்து ஹெல்ப் பண்ணோம்.
சமைக்க சொல்லிவிட்டு நாங்கள் ஆற்றுல குளிக்க போயிட்டோம். நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து வந்து பார்த்தோம்.
ஆத்துல ஆத்துல என்ன கட்டு விடுது.
நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மீன் பொரிச்சிட்டு இருந்தாங்க.
நல்லா கொஞ்சம் முருகு விட்டுருவோம், நல்லா கொஞ்சம் நல்லா முருகலாக இருக்கட்டும். பார்த்து என்ன தெரிச்சிட போகுது.
மீன் தலையும் வாலும் மட்டும் போட்டு குழம்பு வைக்க சொல்லியிருந்தோம். அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. முட்டையும் சாப்பாடு எங்கள் அஞ்சு பேர்த்துக்கு சாப்பிட்ற மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக ரசமும் வச்சு கொடுத்தாங்க.
இது குழம்பு எடுத்துக்கா. தட்டு அஞ்சு தட்டுமா? சரி, சாப்பிட்டு தான் வரோம். அஞ்சு தட்டுமா? தட்டு அஞ்சு எடுத்துக்கிட்டோம்.
சமைச்சது எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வாங்கிக்கிட்டு பார்க்குக்கு போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
மீன் குழம்பு இருக்கா? வறுவல் ஒன்று, சாப்பாடு ஒன்று, குழம்பு, இது ரசம். அம்மா மீன் குழம்பு எதுக்கா? நான் சொல்லல, வாங்கினோட போடா. அது மட்டும் நிக்காது, படார் நடிச்சு விடுங்க.
ஏய், எங்கடா வெங்காயம்?
இன்னைக்கு ஒரு புடி.
போச்சுடா, அவன் டைம் பார்க்க ஆரம்பிச்சிட்டான்டா. எல்லாமே சூப்பராக சமைச்சிருந்தாங்க. எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டோம். நீங்களும் மேட்டூர் வந்தால் இது மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும்.
அப்படியே பேத்து வையன், என்ன பண்ணுறது, அவ்வளோதான். நான் வச்சுக்கிட்டு ரெண்டு அவ்வளோதான், அது மட்டும் ஒழிச்சு வச்சுக்கோ.
அப்புறம் நாங்கள் பார்க்கை சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம்.
ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.
பாய்.